அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது சித்ரா பௌர்ணமியும் சித்ரகுப்த வழிபாடும். சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தின் உச்சியில் இருக்கும் பௌர்ணமியானது யம தர்மனின் கணக்காளரான சித்திரகுப்தருக்கு மிகவும் புனிதமானது. சித்திரகுப்தன் என்பவர் யம தர்மராஜனின் கணக்கு பிள்ளையாவார். இவர் பிரம்மதேவனின் உடலிலிருந்து சித்ரா பௌர்ணமி தினத்தில் தோன்றியதால் இவருக்கு சித்திரகுப்தன் என்று பெயர் ஏற்பட்டது. இவர் யம தர்மனின் சபையில் இருந்து சகல ஜீவராசிகளின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுவதை கடமையாக கொண்டுள்ளார். பிரம்மதேவன் இவருக்கு இப்பணியை வரையறுத்தார். ஜீவனின் மரண காலத்தில் சித்திரகுப்தன் கொடுக்கும் பாவ புண்ணிய கணக்கின் முடிவை வைத்தே யமதர்மன் ஜீவனுக்கு தண்டனை அளிப்பதும் பிரம்மா அதன் தலையில் எழுதுவதும் அமையும். ஆகவே சித்திரகுப்தரை தொழ வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. சித்ரா பௌர்ணமி என்று சித்திரபுத்திர நாயனார் புராணம் படிப்பார்கள். பிறகு காலையில் கோயிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவார்கள். இந்த சித்திரகுப்த பூஜையை செய்வதால் ஏற்படும் பலன்கள்: சித்திரபுத்திர நாயனார் நம் கணக்குகளை வைத்திருக்கும் கணக்குப்பிள்ளை என்பதை நாம் முன்பே பார்த்தோம். இந்த விரதத்தால் அவர் மனம் மகிழ்ந்து நம் பாவக் கணக்குகளை குறைப்பார். இதனால் நமக்கு நற்கதி கிடைக்கும் என்பது நமது நம்பிக்கை. இது இதிகாச புராணங்களால் வரையறுக்கப்பெற்ற ஒரு முறையாகும். சித்திரபுத்திர நாயனார் விரதத்தால் நமக்கு பாவம் செய்யும் மனப்பான்மையே மறைந்துவிடும். மேலும் இவ்விரதம் இருப்பவர்களுக்கு யமபயம் கிடையாது என கூறுவார்கள். சித்திரகுப்தனிடம் மலையளவு பாவத்தை கடுகளவாகவும் கடுகளவு புண்ணியத்தை மலையளவாகவும் எழுதி கொள்ளும்படி பிரார்த்திப்பார்கள். மறுமையில் நன்மை வேண்டுபவர்கள், மீண்டும் பிறவாமை வேண்டுபவர்கள், பிறப்பில் துன்பமில்லா நற்பிறவி வேண்டும் என்பவர்கள் இந்த விரதத்தை அவசியம் கைக்கொள்ள வேண்டும்.
சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தனை திருப்தி செய்வதற்காக கீழ்கண்ட ஸ்லோகத்தை சொல்லி சித்திரகுப்தனை தியானிக்க வேண்டும். சித்ரகுப்தம் மகாப்ராக்ஞம் லேகனீ பத்ரதாரிணம் சித்திரம் ரத்னாம்பரதரம் மத்யஸ்தம் சர்வதேகினாம்। चित्रगुप्तं महाप्राज्ञं लेखनी पत्रधारिणं चित्रं रत्नाम्बरधरं मध्यस्थं सर्वदेहिनाम्। சித்திர குப்த பூஜை செய்ய விரும்புபவர்கள் சித்ரா பௌர்ணமி என்று பூஜை செய்யலாம். அன்று உபவாசம் இருந்து பூஜை செய்வது சிறந்தது. ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி என்றும் நமது பாவ புண்ணிய கணக்குகள் சித்திரகுப்தனால் எழுதப்படுகிறது. எனவே சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தனை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் சித்திரகுப்தனுக்கு விரதமிருந்து வழிபட்டால் அளவு கடந்த புண்ணியம் கிடைக்கும். ஆகவே இந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளிலே சித்திரகுப்தனை வழிபட்டு எல்லாம் வளமும் நலமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.